அந்த அடிப்படையில் சேர்ந்த எல்லாருக்கும் வணக்கம் நான் பேசுறத விட காசால கலைஞர் பேசுறத நம்மளோட உங்களோட அண்ணன் ஒரு கேள்வியை கேட்டாலும் எங்களை நிறைய கேட்பாங்க என்னையும் வெற்றி மாறனையும் அமீரையும் அண்ணன் சத்யராஜனையும் நீங்க எல்லாம் கலைஞர்கள் ஏங்கடா வரீங்க எங்க ஒரு அநியாயத்துக்கு எதரா பேசுறது அரசியல் என்றால் நாங்க அரசியல் தான் பேசுவோம் ஒரு கவிதை இருக்கு இந்த போர் இருக்கு இல்லையா போர் முடிஞ்சிடும் தலைவர்கள் கை குலுக்கி கிளம்பிடுவாங்க ஆனா உண்மை என்னன்னா அங்க ஒரு கேள்வி தன் மகனுக்காக காத்திருப்பா ஒரு பெண் தன் புருஷனுக்காக காத்திருப்பான் குழந்தைங்க அந்த அப்பாவுக்காக காத்திருப்பாங்க இந்த நாடு இந்த மண்ணை வித்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாது ஆனா அதோட விலை கொடுத்தது யாருன்னு எங்களுக்கு தெரியும் நாங்க மௌனமா இருந்தா இதுதான் நடக்கும் இதே ஏன் பேசுறீங்க கலைஞர்கள் கேட்கிறாங்கல்ல அவங்களுக்கு ஒரு பதில் இருக்காரு அங்கேயும் அங்கதான் சொல்றான் அவர்த்த கவிஞன் என் கவிதையில் அரசியல் வேண்டாம் என்றால் எனக்கு பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும் பறவைகளில் சத்தம் கேட்க வேண்டும் என்றால் யுத்த விமானங்களின் சத்தம் அடங்க வேண்டும் மழை வந்து கடைசியை ஒரு வார்த்தை சொல்லிட்டு பேசுகிறேன் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா நம்மளுடைய தனிப்பட்ட உடம்புக்கு ஒரு காயமானா நம்ம மௌனமா இருந்தாலும் அது குணம் ஆயிடும் ஆனால் ஒரு நாடுக்கு ஒரு மனித நேயத்துக்கு ஒரு காயமான சும்மா இருந்த மௌனமா இருந்தா அதிகமாகும் அதனால சாகிறதுக்கு முன்னாடி சாக கூடாது போராடுவோம் இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம் அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம் அதை எதிர்த்து ஒவ்வொரு மனிதனுக்கும் காரணம் நன்றி வணக்கம்